ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவுல ஜூலை மாத ராசி பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பத்தி சொல்லும் அதுக்கு முன்னாடி அதாவது ஜூலை மாசத்துல ஆரம்பிக்கும் பொழுது கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அந்த நிலவரத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய புது பலனையும் பார்த்து விட்டு பன்னிரெண்டு ராசிக்குண்டான பலனையும் இப்போ சொல்ல போறேன் அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதன் வணிகம் ஓம் குருப் யோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வித்மகே வித்மகி சாந்த தன்னோ சந்திரசேந்த பிரஜோதியா என்னுடைய ஆத்மாத தேவன் மகா காலி வணங்குறேன் ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமிகி தன்னோ அகோர பிரஜோதியா ஜூலை மாச கிரகண நிறுவனம் பார்க்கும்போது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் உண்டான பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான ராசி படம் தான் இப்போ சொல்ல அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தில் வந்து செவ்வாயும் சந்திரனும் இருக்காங்க ரிஷபத்தில் குரு மிதினத்தில் சூரியன் சுக்கரன் கடகத்தில் புதன் கண்ணியில் கேது கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இதுதான் கிரக நிலவரமாக சொல்லப்பட்டிருக்கு அப்போது எந்த வகையிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த மாதத்துக்கு வந்திருக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஜூலை மாதத்து கிரக நிறுத்த ஆரம்பத்தில் பார்க்கும்பொழுது தொடர்ந்து ஆறு ராசி கட்டங்களிலே கிரகங்கள் தொடர்ந்துருக்கு பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் ஆறு ராசிகளிலே தொடர்ந்து கிரகங்கள் இருந்தால் அதற்கு கிரக மாளிகா யோகம் என்று சொல்லப்படுகிறது கிரக மாளிகா யோகம் என்றும் என்னுடைய அர்த்தம் என்னவென்றால் ஒரு மாலை நம்ம கழுத்தில் மாலை விழுந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த மாலை பாதி மாலை வெளியே அப்படி இல்லையா அமைதி இருக்கிற மாலை பின்பக்கம் அரைஞ்சிரும் அப்போ அந்த மாலை மாதிரி இந்த கிரகங்கள் வந்து வரிசையாக நிற்க இருக்க அதுக்கு தான் கிரக மாளிகா யோகம் சொல்வது கிரக மாளிகா யோகம் வந்து ரொம்ப விசேஷமான நற்பலனுக்கு கொடுக்கும் அப்போ இந்த மாதம் சொல்லவே வேணாம் பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்ல தான் கிடைக்க போகுது ஏன்னா ஆரம்பத்திலே அந்த யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லது தான் நடக்க போகுது அப்போ இந்த பொது பலன் போகுது இந்த ஜூய் மாலத்தில் கிரக மாளிகா யோகம் ஏற்பட்டிருக்கனால நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் தீய விஷயங்கள்லாம் அடங்கி தான் இருக்கும் தீய சக்தியில் அடங்கியிருக்கும் நல்ல சக்தி மிகைப்படுத்தப்பட்டிருக்கும் அப்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா மக்கள் வந்து சந்தோஷமான மனதில் இருப்பாங்க அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் கேட்டிருந்தது தேட்டு தேடி கிடை தேடியை தடைய தட தாபமாக இருந்தது வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தது அவங்களுக்குலாம் வேலை கிடைக்கும் வியாபாரம் தொழில் இது மாதிரி மருந்த மருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல தொழில் சிறப்பாக இருக்கும் அரசாங்கத்தாரோட உதவி கிடைக்காமல் மக்களால் இந்த தெரிஞ்சுகிட்டு இருப்பாங்க அவங்களுக்கெல்லாம் இந்த ஜூலை மாத பலன் பார்க்கும்போது உடனுக்குடன் அந்த கிடைச்சிரும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க அலுவல்கள்லாம் போய் இப்போ நிறைய பேர் பாட்டுருப்பாங்க அப்படின்னு கூட அனுபவப்பட்டுருக்கேன் நம்ம போகிற நேரத்துக்கு அதிகாரி இருக்க மாட்டாங்க அவங்க இருக்கும்போது நம்ம போயிருக்க மாட்டோம் இது மாதிரி ஒரு வேலை பார்க்க முடியறதுக்கு முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அது மாதிரிலாம் இல்லாமல் இந்த யோகம் இருக்கிறதுனால நீங்கள் உடனே கூட அந்த உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் அரசாங்கத்துடைய அனுகூலம் கிடைக்கும் அவங்களுடைய நலத்திட்டங்கள்லாம் அவங்களுக்கு வந்து சேரும் எல்லாமே இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அதுதான் முன்னாடி சொல்லியிருக்கேன் அவங்களுக்கு அதனால் பெருமைப்படத்தக்க மாதமாக தான் இருக்க போகுது அதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே இந்த பலன் பொருந்தும் எல்லாம் நல்லபடியாக நடக்கப்போகுது ஒவ்வொருத்தரும் பகை உணர்ச்சி உள்ளவங்களாக மனம் விட்டு பேசி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மாதமாக இது அமையப்போகுது ஒருத்தரை பற்றி விமர்சனங்கள் பேசியிருந்தவங்களாம் இது வரைக்கும் அதை குறைச்சிக்கிட்டு வேண்டாம் நம்மளுக்குள்ளே நல்லபடியாக போயிடலாம் அப்படின்னு வருவாங்க இப்போ கூட நீங்கள் சமீபத்தில் பார்த்துருக்கலாம் ஒரு காவல் காவலருக்கும் ஒரு பேருந்து நடத்துனருக்கும் பிரச்சனை வந்து அவங்களே வந்து சந்தித்து அவங்களே ஒற்றுமை ஆகிட்டாங்க நம்மளால் ஏன் வீண் பிரச்சனை வரணும் அது மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது இந்த ஜூலை மாதத்தில் சண்டை சத்திரம் வந்தாலும் சமரசமாக கண்டிப்பாக முடியக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகிறது அது இல்லாமல் அந்த அண்டை மாநிலங்கள் அண்டை நாடுகள் மூலிமா உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நம்மளுக்குள்ளே எல்லாம் சுமூகமான உறவு ஏற்பட போகுது எல்லாம் வந்து மக்களுக்கு நல்ல மாற்றங்களாக இருக்க போகுது அதனால் இந்த மாதங்கள் வந்து இந்த மா ஜூலை மாதம் வந்து பொதுவாகவே எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடிய மாதமாக தான் இருக்க போதுன்னு சொல்லி இனிமேல் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான சிறப்பு பலனை இப்போது பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி என்னுடைய உபாசனம் மகாவாராக்கி நான் வணக்கிறேன் ஓ மகிஷத் மிகை சண்டகஸ்தாதிமிகை தன்னோ வாராகி பிரஜோதியா சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சோகமாகவும் சோம்பலாகவும் அப்படி தான் இருந்துகிட்டு வருவாங்க ஏன்னா அப்போ உள்ள கிரகணங்கள் அப்படி தான் இருக்குது அவங்களுக்கு இருந்தாலும் அதை மீறி நீங்கள் நல்லா வர்ணுக்காக தான் அந்த பதிவில் உங்களுக்கு நல்ல விஷயங்களையும் பரிகாரங்களையும் தெய்வ வழிபாடுன்னு சொல்ல போகிறேன் அப்போது சுறுசுறுப்பாக இருங்க எப்போதுமே பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க சூரிய வழிபாடு பண்ணுறது நல்லது காலையில் இருந்தவுடனே ஸ்நானம் பண்ணிவிட்டு பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க அவ்வளோ கோயிலுக்கு போக மாட்டாங்க இருந்தாலும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது உங்கள் வீட்டு மொட்டை மாடலில் போய் பாருங்கள் பால்கனியில் பாருங்கள் சூரியனை வழிபட்டுவாங்க ஓம் ஆதித்யா என்ன சொல்லிட்டு வாங்க இல்லை ஆதித்யிறதுனு புக்கு படையில் கிடைக்கும் அதை வச்சு படிச்சுட்டு வாங்க சூரியனை வழிபட வழிபட உங்களுக்கு உங்கள் ராசிக்குண்டான தன்மை மாறும் நல்ல குணங்கள்லாம் வரும் தீய சக்தியெல்லாம் விலகி நல்ல சக்தி வரப்போகுது அதனால் இப்படிலாம் நடக்கப்போகுது அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கல வாங்கலை கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் போகுது இந்த மாதத்தில் அப்போது ஏற்கனவே கொடுக்கல் வாங்கலேருந்தால் அதை நிவர்த்தி பண்ண பாருங்கள் இல்லைன்னா பேசி தீர்த்துக்குங்க உடனுக்குடன் அது சரி பண்ணி சமாதானமாக போக பாருங்கள் இல்லைனா அது மூலிமா சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்போது அது இல்லாமல் குடும்பத்துலேயும் கொஞ்சம் அந்நியவனும் குறைஞ்சிருக்கும் கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் தேவை தேவையெல்லாம் செஞ்சுருக்க மாட்டிங்க அப்போ அது மூலிமா பிரச்சனைகள் வரும் நார்மலாக கேட்டு நீங்கள் கேட்ட நீங்கள் வாங்கி தர மாட்டீங்க அப்படின் தான் அவங்ககிட்ட சலிச்சுப்பாங்க அதுவே ஒரு மனக்கவலையாக இருக்கும் அது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்டு பெருசாக போய் சண்டையில் கூட வந்து முடியும் கருத்து வேறுபாடெலாம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதெல்லாம் நீங்கள் தான் அனுசரித்து நடந்துக்கணும் அதுக்கு வழிபாடு கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது பரிகாரம் பண்ணுறது இதனால் நம்ம கண்டிப்பாக குறைச்சிக்கலாம் இது இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா எதிர்பாராத தொல்லைகள் வரும் எதிராளிகளால் தொல்லைகள் ஏற்கனவே நீங்கள் அவங்களோட பிரச்சனை பண்ணியிருப்பீங்க அவங்க நல்ல நேரமாக வந்து அவங்க ஒதுங்கி போயிருப்பாங்க இப்போ வந்து திருப்பியும் உங்களுக்கு நேரம் சரியில்லாதனால திருப்பி வந்து அவங்கவுங்க தொல்லை கொடுக்க ஆரம்பிப்பாங்க எதிரிகள் வந்து மறைமுகமாக தொலை கொடுத்தா என்ன பண்ண முடியும் உங்களால் அது மாதிரிலாம் நடக்கும் அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ண முடியும் இறை வழிபாடு கொண்டு தான் சிறந்ததான் சொல்லப்படும் சிவன் கோயில் போய்ட்டு வாங்க பெரும்பாலும் பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் சிவன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது அது இல்லாமல் நீங்கள் வந்து எப்பயுமே நல்லா கேட்டிங்க சிம்ம இந்த பதிவில் நான் சொல்கிறேன் எந்த கோயிலுக்கு போனாலும் விளக்கேற்று விட்டு வர வேண்டும் தீபம் நெருப்பு அந்த நெருப்பு தான் இருக்கணும் உங்களுக்கு ராசி நெருப்பு ராசின்னு சொல்கிறனால சிம்ம ராசிக்காரங்க எந்த கோயிலுக்கு போனாலும் அர்ச்சனை பண்ணலாம் அபிஷேகம் பண்ணலை எதுவுமே செய்யலை ஆனால் விளக்கு மட்டும் போட்டுட்டு வரணும் அந்த தீபத்தை ஏற்றிட்டு வரணும் அந்த நெருப்பை உண்டாக்கிட்டு வரணும் அப்போ தான் உங்களுக்கு நற்பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அதனால் விளக்கு ஏற்றிட்டு வாங்க சிவன் கோயில் போயிட்டு வாங்க சக்தி கோயில் போயிட்டு வாங்க முருகர் கோயில் போயிட்டு வாங்க இது மாதிரிலாம் விசேஷமாக சொல்லப்படுது மாதிரிலாம் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான நேரமும் இந்த மாதத்தில் ஒரு விஷயத்து அமைஞ்சிருக்கு ஏன்னா உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல ஒரு யோகமான கிரகங்கள் சேர்ந்து அமைஞ்சிருக்கு அதனால் வந்து உங்களுடைய மனைவி மூலிமாவும் உடன்பிறப்பு சகோதரர் மூலிமாவும் உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி வர வேண்டிய ஒரு தொகையோ இல்லை ரொம்ப நாளைக்கு வர வேண்டிய ஒரு உதவி பண்ணின்னு சொல்லியிருப்பாங்க பண்ணியிருக்க மாட்டாங்க அது இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அந்த நேரத்தில் வேண்டான்னு சொல்லக்கூடாது உங்களுக்கு தன்மானம் இடம் கொடுக்காது இருந்தாலும் வேண்டான்னு சொல்லக்கூடாது அதை வந்து பயன்படுத்திக்கணும் அதுவும் இல்லாமல் அடிக்கடி இறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க கோயிலுக்குள்ளே பொம்பளை கூட வெளியே நின்னாது கும்பிட்டுட்டு அவன் அந்த இறை சக்தியை வழிபட்டுவாங்க வீட்டில் அந்த இறை சக்தியை வழிபட்டுவாங்க அப்போ தான் கண்டிப்பாக நல்லது நடக்கும் நிறைய தியானங்கள் பண்ணுங்கள் ஜபங்கள் பண்ணுங்கள் மந்திர மந்திரங்கள் பண்ணிட்டு சொல்லிட்டு வாங்க உங்களுக்கு மந்திரங்கள் தெரிஞ்சால் அந்த மந்திரங்களை சொல்லிட்டு வாங்க இல்லைன்னா பாட்டு பாடணும்னா அந்த இறை பாட்டு பாடுங்க எப்பவுமே தெய்வ தெய்வங்களை வந்து மந்திர ஜபத்தாலும் தியானத்தாலும் பாடல்களாலும் இது மாதிரி செய்யக்கூடிய பூஜைகளாலும் தான் அந்த இறைசக்தியை நம்ம பெற முடியும் அதெல்லாம் நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு போகுது பெரிய பெரிய மனுஷன் சொல்கிறேன் அவங்க வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க சொந்தக்காரங்களும் சரி நட்பு வட்டாரத்தில் சரி அவங்களுடைய ஆசை பெற்று அவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்குங்க அவங்க சொல்கிறதை கேட்டுவாங்க ஜீவ சமாதி தரிசனம் அது நீங்கள் போயிட்டு ஒன்று கண்டிப்பாக ஏன்னா அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து மனம் ஒரு நிலை இருக்காது எப்போ பார்த்தாலுமே ஒரு ஆத்திரம் அவசரம் கோபம் இது மூணுமே உங்கள்கிட்ட குடிகொண்டிருக்கும் அப்பேற்பட்டவங்களுக்கு ஜீவசமாதி தரிசனம் தான் கண்டிப்பாக நல்லது செய்யப்போகுது இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜீவசமாதி தரிசனங்கள் வெளியே வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட நிறைய சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகாமல் இருக்கிற ஜீவசமாதி தரிசனம் போய் பார்த்துட்டு பௌர்ணமி அமாவாசை வியாழக்கிழமை இதுமாதிரி நாளெல்லாமே போயிட்டு வரலாம் பெரும்பாலும் பௌர்ணமியில் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது அப்போ அங்கே போய் உட்கார்ந்து அமர்ந்து மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த ஜீவசமாதி அவரோட பேர் என்ன அந்த சித்தர் பேர் என்ன அந்த ஞானி பேர் என்ன அந்த மகான் பேர் என்ன அதை உச்சரித்து வந்தாலே போதும் உங்களுக்கு குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது அந்த தியானம் இருக்க வேண்டும் அப்போ உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும் அங்கே இருந்துட்டு நேராக வீட்டுக்கு போங்க கண்டிப்பாக எதிர்ப்பாராக திருப்ப உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வரும் இறைவேபாடு பண்ணிட்டு வாங்க தான பார்க்கும்போது நீங்கள் எல்லாருக்குமே வந்து அந்த சொல்ல உடைகள் மட்டும் இல்லை தேவையான பொருட்கள் அதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு இப்போது முன்னமே சொல்லியிருக்கேன் குடை வாங்கி கொடுக்கலாம் செருப்பு வாங்கி கொடுக்கலாம் பட்டவங்களுக்கு ஏன்னா வெயில் அதிகமாக இருந்தால் கொடை மழைக்கும் உதவும் அது மாதிரி செருப்பு வாங்கி கொடுக்கலாம் இல்லை அவங்களுக்கு சில பேர் தட்டு இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பாடு சாப்பிட்றதுக்குனவங்க அது மாதிரி அவது வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு வந்து அன்றாட தேவைதான் பெருசாக ஒன்று அமைப்பொருளை ஒரு வீடு கட்டி குடிச்சு போனால் நம்ம எல்லா தேவைன்னு வாங்குறோம் அப்படி கிடையாது அவங்களுக்கு வந்து என்ன உடுக்க உடை ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு தட்டு செருப்பு கொடை இது மாதிரி முக்கியமான அத்தியாவசியமான பொருட்கள் அதை தான் நான் சொல்லிவிட்டு வரேன் அதை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தான தர்மத்தால் உங்களுக்கு நல்லதுதான் நடக்கப்போகுது உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையெல்லாம் நல்லாயிருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே தான் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும் அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா நல்ல வாழ போ வாழ தான் போகிறீங்க இந்த மாதம் வந்து பொதுவாக எல்லாருக்குமே யோகமான மாதமாக தான் சொல்லியிருக்கேன் அதனால் அந்த வகையில் உங்களுக்கும் அது சரியாக வந்துடும் அப்படின்ற நம்பிக்கை கொடுத்து நீங்கள் வந்து தொடர்ந்து இறை பண்ணிட்டு வாங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க தான தர்மம் பண்ணிட்டு வாங்க இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லா தடைகளும் விலகி உங்களுக்கு வரக்கூடியெல்லாம் வந்து சேர்ந்து எல்லா நலமும் பெற்று வாழணும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்